வணக்கம் நண்பர்களே! நம் நாட்டின் கலாச்சாரத்தில் அனைத்து மதத்தினருக்கும் விரதம் இருப்பது என்பது ஒரு வழக்கமான நிகழ்வு.
ஆன்மீக ரீதியாக விரதம் இருப்பதன் உண்மையான நோக்கம் என்ன? அதன் மூலம் நாம் பெறும் நன்மைகள் என்னென்ன என்று யோசித்ததுண்டா? இந்த வீடியோவில் அதை பற்றி விரிவாக பேசலாம். விரதம் என்றால் வெறும் உணவை தவிர்ப்பது மட்டும் இல்லாமல், அது உடல், மனம், ஆன்மா மூன்றுக்கும் மிகுந்த நல்ல பலன் தரும் வாழ்க்கை முறையாகும். விரதம் இருக்கும்போது அது நமது ஆத்மாவுக்கும் ஒருவிதமான திருப்தியையும் மன அமைதியையும் தருகிறது. இறை சிந்தனையில் மனம் லயிக்கும் போது ஒருவித நிறைவு உண்டாகிறது. விரத நாட்களில் பசி எடுக்கும் போதெல்லாம் நாம் விரதம் இருக்கிறோம் என்று நினைத்து இறை நாமத்தை உச்சரிப்பது வழக்கம். இது நமது மனதை இறைவனிடம் ஒருமுகப்படுத்த உதவுகிறது. இந்த செயல்பாடு மனதுக்கு சாந்தத்தையும் சமாதானத்தையும் தருகிறது. பசி உணர்வோடு நாம் செய்யும் பிரார்த்தனைகள் அல்லது வேண்டுதல்கள் ஆழமாக நமது ஆழ்மனதில் பதிகின்றன. ஆழ்மனதில் ஆழமாக பதியும் எந்த ஒரு எண்ணமும் செயலாக மாறுவது உறுதி. இதனால் விரத நாட்களில் செய்யப்படும் பிரார்த்தனைகள் பெரும்பாலும் நிறைவேறும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. கோபம், பதட்டம் குறைகிறது. நமக்கு பசியும் இருக்கும், கண்முன்னே உணவும் இருக்கும். இருந்தும் நாம் விரதம் இருக்கிறோம் என்ற மனக்கட்டுப்பாட்டால் வைராக்கியமும் மனவலிமையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிறது. நினைவாற்றல், கவனச்சேர்க்கை மேம்படுத்தப்படுகிறது. ஆன்மீக ரீதியான நன்மை மட்டுமல்லாது விரதம் உடல் ஆரோக்கியத்திற்கும் உகந்தது. உடலுக்கு ஓய்வளித்து புத்துணர்ச்சியையும் தருகிறது. விரத நாட்களில் பசிக்கும் போது அந்த பசியின் வலியையும் அருமையும் நம்மால் உணர முடியும். இது ஒருவர் பசி என்று சொல்லும்போது அந்த உணர்வை புரிந்து கொள்ளவும் உதவும்.
பசியை உணரும் போதுதான் உணவின் அருமை நமக்கு நன்றாக தெரியவரும். இது உணவை வீணாக்காமல் மதிப்பதோடு பயன்படுத்தும் மனப்பான்மையையும் வளர்க்கும். விரத நாட்களில் நாம் எப்போதும் உண்ணும் உணவு பழக்க வழக்கங்களால் ஆன மசாலா பொருட்கள், எண்ணெய், அரிசி பருப்பு போன்றவற்றை பயன்படுத்தி சமைத்த உணவை தவிர்த்து குறைந்த அளவு மட்டும் பால், பழம் சாப்பிட்டு தண்ணீர் அதிகம் குடித்து வந்தால் ஜீரண அமைப்புக்கு ஓய்வு கிடைக்கிறது.
உடலில் இருக்கும் நச்சுக்களும் வெளியேறுகின்றன. எடையும் கட்டுப்பாட்டில் இருக்கும். இரத்த சர்க்கரை, கொழுப்பு அளவு சரியாகும். நோய் எதிர்ப்பு சக்தியும் உயரும். இதய ஆரோக்கியமும் மேம்படுத்தப்படுகிறது. உடலில் உள்ள செல்கள் புதுப்பிக்கப்படுவதால் முதுமையும் தாமதமாகும். ஆகவே விரதம் என்பது வெறும் பசியோடு இருப்பது மட்டுமல்ல, அது நமது உடலுக்கும் மனதுக்கும் ஆத்மாவுக்கும் பல நன்மைகளை தரும் ஒரு மகத்தான செயலாகும். இந்த கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க என்பதை பற்றி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.